ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் மீன் வாங்க மீன் கடைக்கு தான் வந்திருந்தோம். இது நாங்கள் இருக்க தெருக்கு ஒரு 3 தெரு தள்ளி தான் இருக்குது. டெய்லியுமே மீன் கடை போடுவாங்க. எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இன்றைக்கி என்ன மீன் வச்சுருக்காங்கன்னா அசலை வச்சுருக்காங்க, அப்புறம் வாழை மீன், சாலை வச்சுருக்காங்க, அப்புறம் வெலை மீன், அப்புறம் மட்டன் நெத்திலி, அதுக்கு அடுத்தால இருக்கிறது இறால் வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து மீன் விலை எல்லாம் அதிகம், இப்போ வரத்து கம்மி அப்படின்னாங்க. 20 ரூபாய்க்கு 3 சாலை தான் வெளி இடங்களில் கொடுக்காங்களாம். அவங்க அஞ்சு சாலை கொடுக்குறதா சொன்னாங்க. நாங்கள் எப்பவும் சாலை தானே வாங்குவோம். அதனால் இன்றைக்கி அசலை வாங்கினோம். 2 அசலை 100 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வாழை மீனை பார்த்ததும் சின்ன ஆசை வந்துருச்சு. சின்ன வயசில் எங்கள் அம்மா வாழை மீன் குழம்பு வச்சு கொடுப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நெய் ஊறி அப்படியே ஒரு டேஸ்ட்டு இருக்கும். ஆனாலும் இப்போ உள்ள காலத்துலலாம் இப்போ மீன் வந்து குழம்பு வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கிறது இல்லை அந்த காலத்தில் இருக்கிறது போல். இருந்தாலும் சரி வாங்கலான்னு ஒரு ஆசை வந்துருச்சு. ஆனாலும் முள் இருக்குமா, எனக்கு அதே ஞாபகம் இல்லை. வாழை மீனில் முள் இருக்கும் அப்படிங்கிறதே ஞாபகம் இல்லை. அது துப்பு வாழையில தான் முள் இருக்கும், இந்த இதில் வந்து கம்மியாக தான் முள் இருக்கும் நான் நினச்சிட்டேன். ஆனால் பக்கத்தில் இருக்க சொன்னாங்க, இல்லைம்மா நிறைய முள் இருக்கும் அப்படின்னாங்க. சரி குழம்பு டேஸ்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மீன் வாங்கினோம். அது ஒரு 50 ரூபான்னு சொன்னாங்க. இங்கே வந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து வாங்குங்க. மீன் வந்து டெய்லியுமே கிடைக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். அங்கேயும் மீன் கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நான் சாலை மீன்னா நானே கட் பண்ணிடுவேன். பெரிய சைஸ் மீன்னா கொஞ்சம் கட் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கட் பண்ணணும். சரி அவங்க கட் பண்ணி கொடுக்குறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். சீக்கிரத்துலேயே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வீட்டில் வந்து ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு வேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துட்டு நானே க்ளீன் பண்ணிட்டு குழம்பு வச்சாச்சு. வாழை மீன் உண்மையாகவே கொஞ்சம் நம்ம வைக்கிற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.